திருக்கோவிலூரில் எம்ஜிஆர் சிலைக்கு நிர்வாகிகள் மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகராட்சிக்கு உட்பட்ட பேருந்து நிலையம் அருகே உள்ள மறைந்த முன்னாள் முதல்வர் அதிமுக நிறுவனர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி அவரது திருவுருவ சிலைக்கு திருக்கோவிலூர் அதிமுக நகர கழக செயலாளர் சுப்பிரமணியன் தலைமையில் நிர்வாகிகள் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். உடன் இந்நிகழ்வில் திருக்கோவிலூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் சந்தோஷ், மத்திய ஒன்றிய செயலாளர் சேகர், முன்னாள் நகர செயலாளர் இளவரசன், ஐடி பிரிவு மண்டல இணைச் செயலாளர் உமாசங்கர் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள், மாவட்ட, நகர, ஒன்றிய, கிளைக்கழக நிர்வாகிகள் உடன் இருந்தனர். மேலும் பொதுமக்களுக்கு அதிமுகவினர் அன்னதானம் வழங்கினர். அதேபோல் திருக்கோவிலூர் மத்திய ஒன்றிய அதிமுக சார்பில் தேவியகரம், மண்டபம், துறிஞ்சிப்பட்டு உள்ளிட்ட பகுதிகளில் ஒன்றிய செயலாளர் சேகர் தலைமையில் நிர்வாகிகள் எம்ஜிஆர் படத்திற்கு மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். உடன் ஊராட்சி மன்ற தலைவர் முருகன் உள்ளிட்டோர் இருந்தனர். இதனைத் தொடர்ந்து முகையூர் மேற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் மணம்பூண்டி ஊராட்சியில் எம்ஜிஆர் சிலைக்கு மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு ஒன்றிய செயலாளர் palanisamy தலைமையில் நிர்வாகிகள் இனிப்புகளை வழங்கினர். இந்த நிகழ்வில் மாவட்ட பொருளாளர் ராமச்சந்திரன், மாவட்ட மாணவரணி தலைவர் பார்த்திபன், ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தரமூர்த்தி உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்